Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வித்தியாசமான இந்த மட்டன் குழம்பை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. முக்கால் கிலோ மட்டன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் போட்டுடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் உப்பு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் மறக்காமல் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி அதிகப்படியான தீயில ஒரு விசிலும் குறைஞ்ச தீயில ரெண்டு விசிலும் விட்டு எடுத்தால் மட்டன் நல்லா வெந்துடும். பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு இன்ச்சு நீளத்துக்கு ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு வரமிளகாய், நாலு டேபிள் ஸ்பூன் மல்லி, சின்னதாக ரெண்டு பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் மிளகு. அளவான தீயில ஒரு முப்பது செகண்ட் இதை வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கசகசா, மூணு டேபிள் ஸ்பூன் வெள்ளையல். கருப்பு எள் சேர்க்கக்கூடாது, வெள்ளையல் தான் சேர்க்கணும். இந்த குழம்போட சுவைக்கே இதுதான் மெயின் காரணம். மறுபடியும் ஒரு முப்பது செகண்ட் இதை வறுத்துக்கலாம். இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டு பெரட்டி விட்டுறலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு மறுபடியும் முப்பது செகண்ட் பெரட்டி விட்டுறலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரியை போட்டு ஒரு நிமிஷம் கருகாத அளவுக்கு வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்க ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு முப்பது செகண்ட் இதை வதக்கிடலாம். வெங்காயம் செவக்கிற அளவுக்கு வதங்கிருச்சு. நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ரெண்டு தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிடலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். தக்காளி பச்சை வாசனை போன பிறகு நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றி கலந்து விட்டுடலாம்.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க விட்டுருந்தோம். இப்போ இதில் நம்ம வேக வச்சுருந்த மட்டனை போட்டுக்கலாம். மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு ஒரு தரம் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி கலந்து விட்ட பிறகு உப்பு காரம் சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அதே போல் நான் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்க்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். அப்போ தான் மட்டனில் மசாலா இறங்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பத்து நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க விட்டுருந்தோம். இதில் பொடியாக நறுக்கின மல்லி இலையை போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த எள்ளு மட்டன் குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.